உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Center, landmark for every celebration.
landmark for every celebration.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ணமஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
காலையில் தொடுக்கும் பூமாலை மாலை வேளையில் வாடிவிடும். மாலை வேளையில் கட்டப்படும் பூமாலை மறுநாள் காலையில் பயனில்லாமல் போகும். ஆனால் காலங்கள் தோறும் வாடாமல் எல்லோருக்கும் பயனளித்துக் கொண்டிருக்கும் கல்யாண மாலைக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி, லட்சக்கணக்கான இல்லங்களில் ஒளிவிளக்கு ஏற்றி கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி மீரா நாகராஜன் அம்மா அவர்களே, என்றைக்கும் எங்களையெல்லாம் இன்முகத்தோடு மனமுவந்து வாழ்த்தி நன்றாக பேசுங்கள் என்று ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய அன்பிற்கினிய மோகன் ஐயா அவர்களே, கல்யாண மாலையின் அனைத்து அங்கத்தினர்களே, இந்த மேடை மட்டுமல்ல உலகத்தின் எந்த மேடையாக இருந்தாலும் பட்டிமன்றங்களின் ராஜாதி ராஜாவாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களே, அன்பிற்கினிய தமிழ் உள்ளங்கள் அத்துணை பேருக்கும் இரு அணி பேச்சாளர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நீதிபதி அவர்களே, எதிரணியிலிருந்து அந்த தம்பி வந்தாரு, சின்ன தம்பி.
சின்ன தம்பி,
உங்க ஊர் மதுரைக்காரருங்கிறதுக்காகவே நீங்களும் ரொம்ப பாசமாவே அவர்கிட்ட அதிகமா பேசுவீங்க.
பாசக்கார பயலுகம்மா.
ஆமா, ஆனா அது ஊர் விட்டு ஊர் வந்தோம் அந்த பாசமே தொடருதுங்கிறது தான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது.
ம்
அவர் வந்ததுலேருந்து பார்த்ததுலேருந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, வயத்தை கட்டி வாயை கட்டி ஒரு லோனை போட்டு ஒரு இடத்த வாங்கி ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு இடம் வாங்கி அதில் நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீட்டை கட்டி மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ஈஸி சேரில் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு இந்த ரேஞ்சிலேயே அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. தம்பி, தலைப்பு அது இல்லை.
இல்லை.
நாம இப்ப பேசிட்டு இருக்கிற தலைப்பு ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர் வச்சிருக்கிற முதலாளிகளை பத்தி. தம்பி நல்லா விஷயம்லாம் நல்லா சொன்னார். பணம் என்கின்ற ஒரு ஒரு கருப்பொருள் வந்த பிறகுதானே மனிதர்கள் பிடித்த பணியை செய்தார்கள். சரியான கருத்து, நான் மாற்று சொல்லவே இல்லை. ஆனால் அந்த பணம் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இப்ப நிலைமை என்ன தெரியுமா? பணம் இருந்தால்தான் அவனை மனுஷனே கண்டுபிடிக்கிறாங்கன்றதுதான் இப்ப நிலைமையே பிரச்சனை.
ம் ம்
கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன். கழுத்து வரைக்கும் காசு இருந்தால்
அதுதான் உனக்கு எஜமான்.
நடுவரே எங்க அணிக்கு வந்துட்டார், அப்புறம் வேற என்ன வேணும் நமக்கு?
இல்லம்மா, அந்த பாட்டு எனக்கு தெரியுமா?
இல்ல, அவரு ஐம்பது ரூபாய்க்கு எங்கேயாவது ஹோட்டல்ல போய் சாப்பிட்றத பத்தி பேசிக்கிட்டு இருக்காருங்க. ஆனா ஊர் உலகம் முழுக்க ஐயாயிரம் பத்தாயிரம் கிளைகளோட பெரிய அளவுக்கு தொழில் சாம்ராஜ்யத்தை விரிவு பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? அந்த பெரும் முதலாளிகளுக்கு இருக்கக்கூடிய தலைவலியை பத்தி தான் நாங்க பேச வந்திருக்கோம்.
ஓ
கொடை வள்ளல் கர்ணன் பார்த்தீர்களா? அவன் துரியோதனனிடமிருந்து வாங்கினதனால் அவன் கொடுத்து கொண்டிருந்தான். எங்க பாரதத்துல கர்ணனுக்கு இருக்கிற பெரிய பழி என்ன தெரியுமா? துரியோதனன் கிட்டே இருந்து அவன் அங்க தேசத்தை பெற்றான் என்பது மட்டும்தான். அந்த ஒரு காரணத்திற்காக மாபெரும் பாவத்தை செய்து துஷ்ட சதுஷ்டர்களில் ஒருவன் என்கின்ற இடத்தை கர்ணன் பிடித்தான் என்று சொன்னால் அந்த பணம் தான் அவனுக்கு தலைவலியா போச்சு.
ம் அப்படியும் சொல்லலாம்.
இன்னொன்னுங்க, இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் முதலாளிகளை பற்றி நம்மளே ஒரு பெரிய ஒரு டேக்லைன் வச்சிருப்போம் தெரியுங்களா? அப்படியே வெறப்பா கஞ்சி போட்டு அயன் பண்ணி வெள வெளேர்னு சட்டை போட்டு வேட்டி கட்டி, அந்த சட்டையும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைச்சலா யாராவது போட்டாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க நம்ம ஆளுக.
ம்
நாள் முழுக்க அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட தான் இருப்பாங்க. அதை கண்டுக்காது இந்த சமூகம். ஏதோ ஒரு நேரம் சாப்பிட்ற ஒரு துளி டீயோ காஃபியோ அந்த சட்டையில ஒரு ஓரத்துல ஒட்டிருச்சுன்னு வைங்களேன், சமூகத்துக்கு வெள்ளை சட்டை முழுவதும் மறந்து போயிடும். அந்த ஒரு சொட்டு கரை மட்டும் தாங்க நினைவுக்கு இருக்கும்.
ம் ம்.
அதுதான் இன்னைக்கு பணம் தரக்கூடிய பெரிய தலைவலியா இருந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அதிகமா பணம் சேரும் பொழுது கூடவே வர்ற நிறைய தலைவலிகள்ல எவனே தெரியாதவன்லாம் சொந்தக்காரன்னு சொல்லுவான்.
வருவான்.
உன்னை யாருன்னு கேட்கவும் முடியாது, கேட்காம இருக்கவும் முடியாது. அவனே அண்ணேன்னு பைய தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வருவான். சமயக்கட்டு வரைக்கும் வேற போவான். ஏன் ஏன் வந்தன்னு கேட்கவும் முடியாது. கேட்டோம்னா ஆ அவ்வளோ பெரிய வீட்டை வச்சிருக்க, வீட்டுக்குள்ள போனா விட மாட்டேங்கிறான் அப்படின்னு வெளியில போய் சொல்லிட்டு போவான். ஊர்லயே இருக்கிறதுலயே சோம்பேறியா ஒரு ஆள் இருப்பான் பாத்தீங்களா? ஊருக்கு நாலு பேர் அந்த மாதிரி சம்பாதிக்க மாட்டான், வேலைக்கு போக மாட்டான்.
ம். ம்.
இது மாதிரி இருக்கிற டாப் மோஸ்ட் வெட்டி பயலுக சொல்ற கமெண்ட் எல்லாம் காது கொடுத்து கேட்டும் கேட்காமல் இருக்கக்கூடிய பரிதாபகரமான தலைவலி நிலைமை மிகுந்த செல்வம் உள்ளவர்களுக்கு தான் இருக்கு.
ம்.
கண்ணு முன்னால தெரியுங்க இவன் நம்மளுக்கு கூழ கும்பிடு போடுறான், நடிக்கிறாங்கிறது. ஆனா சொல்ல முடியாதுங்க வெளியில. இருக்கட்டும் தம்பி, போங்க போங்க, சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க சொல்ற நிலைமையில எத்தனை பேர் இருக்காங்க?
அது அவங்க அவங்க பேசுற மாதிரியே பேசுறீங்களேப்பா.
இல்ல பார்த்த அனுபவம் தாங்க, வேற என்ன.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ணமஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? pattimandram தொடர்கிறது.
பெரும் பணக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுடைய முதல்ல அவங்க கிட்ட போய் வேலைக்கு சேர்ற போது இருக்கிற ஆட்கள் எப்படி தெரியுமா இருப்பாங்க? எங்க முதலாளி தங்க முதலாளின்னு பாட்டு பாடுவான். கொஞ்ச நாள் கழிச்சு மாடி மேல மாடி வச்சு கோடி கோடி சேர்த்து வச்சு சீமானின்னு அவனே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவான்.
காதலிக்க நேரமில்லை மாதிரி.
ஆமா, அதே வாய் தான் வேற மாதிரி மாறி பேசும். பணம் அதிகம் சேர்த்தவர்களுடைய பிரச்சனைகள் என்ன தெரியுங்களா? அவங்க இவர் தம்பி ஒரு விஷயம் சொன்னாரு, நினைச்சதை செய்ய முடியும் பணம் இருந்தா அப்படின்னு. தப்புங்க.
ம்.
அதிகமான செல்வம் இருந்தால் நினைத்ததை செய்ய முடியாது.
முடியாது.
ஒருத்தர் நல்ல பணக்காரரு, நல்ல மனுஷன், கை நிறைய செல்வம் இருக்கு, ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு சுலபமா இந்த உலகம் அந்த மனுஷனை செய்ய உற்றுமா கேட்கிறேன் நான்.
ம்.
அதிக பணம் சேரும் பொழுது உறவுக்காரங்க மட்டும் சேர மாட்டாங்க, அரசியல் சேரும், ஜாதி சேரும், அதுக்கடுத்தது ஜாதி அரசியல் சேரும்.
இன்னும் ஃப்ரெண்ட்ஸு சேருவாங்க.
ஆமா, அது மட்டும் இல்ல, அவர்கள் நல்ல காரியங்கள் செய்யணும்னு நினைச்சா கூட செய்வதற்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. உண்மையிலேயே ஒருத்தர் ஒரு அறக்கட்டளை நிறுவி பத்து குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கணும், மருத்துவ உதவி செய்யணும்னு நினைச்சாருன்னு வைங்களேன், அந்த காரியத்தை ஆரம்பிக்கிறாருன்னா ஊருக்குள்ள எல்லாரும் அதை ரொம்ப சந்தோஷமா ஆமோதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மொட்டை பெட்டிஷன் போடுவான்.
ஆ, வருது இல்ல? இவ்வளவு இந்த உலகத்தோட தன்மை என்ன தெரியுங்களா?
அதுக்குன்னே சில பேர் இருக்காங்க எழுதுறதுக்கு.
தானும் நல்லது செய்ய மாட்டான், செய்யறவனையும் உருப்படியா செய்ய விட மாட்டான்.
விட மாட்டான். ம்.
நடக்குது இல்ல?
இருக்கு.
வளர்ந்த ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யம் இருக்குங்க. ஒரு முதலாளி கஷ்டப்பட்டு ஆரம்ப காலத்துல தானே மூட்டை தூக்கி சுமந்து அஞ்சு ரூபாய் பத்து ரூபான்னு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவர் அந்த தொழில் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தி இருப்பார். பெரிய ஆலமரமாக மாறி இருப்பார். அந்த ஆலமரம் கம்பீரமாக நிற்கும். அதற்குள்ளே ஆயிரக்கணக்கான பேர் நிழலை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆலமரம் எப்பொழுதும் வெயில்ல தாங்க இருக்க முடியும்.
ம். ம்.
விமானம் ஓடுதளத்துல அப்படி மெதுவா கிளம்பி அப்படி புறப்பட்டு அப்படி போற போது பாக்குற போது தேர் போற மாதிரி இருக்கும். வேகமா புறப்பட்டு டேக் ஆஃப் ஆகி மேல உயரத்துல அறுபதாயிரம் அடி உயரத்துல ஒரு விமானம் போகுது வச்சு வச்சுக்கோங்களேன். தரையில ஊர்ந்து போகும் பொழுது தேவைப்படக்கூடிய எரிபொருள் ஆற்றலை போல பல நூறு மடங்கு எரிபொருளும் ஆற்றலும் உயரத்தில் பறக்கும் விமானத்திற்கு ஒவ்வொரு நொடியும் தேவைப்படும். மிகுந்த செல்வம் உள்ளவர்களும் அதுபோலத்தான். நமக்கு அவங்க பார்க்கறதுக்கு ஒரு விண்மீனை போல, வானத்து நிலவை போல ஜொலி ஜொலிப்பா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த விண்மீனுக்குள்ளும் வானத்து நிலவுக்குள்ளும் எத்தனை எத்தனை மேடு பள்ளங்களும் எரிமலைகளும் குமைந்து கொண்டிருக்கிறது என்பது அவர்களுக்குத்தான் தெரியும்.
ம்.
இன்னும் ஒரு கேள்வி கேட்கிறேங்க. மிகுந்த செல்வம் திகட்டாத இன்பமாத்தான் இருக்குன்னு இருந்திருந்தா இந்த தேசத்துல எத்தனை தொழிலதிபர்கள் வியாபாரத்திலே சிக்கல் வரும் பொழுது தங்கள் வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கிறார்கள்.
காசு இல்லாம தான்.
ஷேர் மார்க்கெட்டு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு மாறிடும். மேலையும் கீழையும் ப்ரெஷர் ஏறி ஏறி இறங்குற மாதிரி. ஒரு நாளைக்கு ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் பங்குகள் போயிருச்சு அப்படின்னு சொன்னா உலகமே அவர்களை பார்த்து முழுக்க வாழவே தகுதி இல்லாதவர்கள் மாதிரி நடக்குது இல்ல? கொஞ்சம் வருஷம் முன்னாடி வர்தா புயல் வந்துச்சு இல்லைங்க சென்னையில. அந்த வெள்ளம் போது நடந்த ஒரு செய்தி பத்திரிகையில படிச்சேன். ஒரு பெரும் பணக்காரர் வீட்டு ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு, முதல் ரெண்டாவது மாடி வரைக்கும் தண்ணி வந்துருச்சு, ஒன்றும் சமைக்க முடியல, ரெண்டு மூணு நாளா சாப்பிடல, ரொம்ப வசதியா வாழ்ந்த மனுஷன். அந்த தெரு முனங்குல சாப்பாடு கொடுக்குற வண்டி வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. வெக்கத்தை விட்டு இறங்கி போய் ஒரு தட்டுல சாப்பாடு கேட்டு வாங்குறாரு. நாலு வாய் சாப்பிட்றாரு, இன்னும் பசிக்குது. அந்த தட்டை இன்னொரு தடவை நீட்டி அந்த சாப்பாடு கொடுக்குறவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் தர முடியுமான்னு கேட்குறாரு. அந்த மனுஷன் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்லி போயா பேசாம அப்படின்னு அந்த பெரிய மனுஷனுடைய நிலைமை மனசு எப்படி வலிச்சிருக்கும். ஆயிரக்கணக்கான பேருக்கு நாள்தோறும் அன்னதானம் போட்ட மனுஷன் இன்னும் ஒரு பிடி சாப்பாடு கிடைக்காம நொந்து போன நிலைமையும் இங்கே இருக்கிறது. மிகுந்த செல்வத்தில் உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் லேசாக சறுக்கினாலும் மிகப்பெரிய அடி பலமாக விழும்.
ம்.
அதை நினைத்து நினைத்தே அவர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய தொழில் சாம்ராஜ்யத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல பல விதமான யோசனைகளோடு தினம்தோறும் தூக்கத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் மிகுந்த செல்வம் அவர்களுக்கு தருவது என்பது தீராத தலைவலிதான் என்கின்ற நிதர்சனமான தீர்ப்பினை நடுவர் அவர்கள் தர வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை பாரதி அவர்கள் உங்களெல்லாம் விமானத்தில் ஏற்றிட்டாங்க. ரன்வேல ஓடும்போது தேவைப்படுகிற எரிபொருளை விட முப்பதாயிரம் முப்பத்தொம்போதாயிரம் அடி உயரத்தில் போகும்போது இன்னும் கூடுதல் த்ரஸ்ட் வேணும். அந்த கஷ்டம் அங்கே இருக்கிறவனுக்கு தான் தெரியும். ஒரு விமானி எவ்வளோ சிரமப்படுவான். உயர போவது என்பது மகிழ்ச்சி அல்ல, பத்திரமா கீழே வர்ற வரைக்கும் பதட்டம் தான். அது உண்மைதானுங்க. நமக்கெல்லாம் ஐய பறக்கிறான் அப்படின்னு தோணும். அவன்தான் பாடுபடுறான்றத அவன் மட்டும்தான் உணர்வான். பணக்காரன் கஷ்டப்படுகிறான்னு பேசியிருக்காங்க. சரிதானுங்க? நீங்க காலையில எந்திரிச்ச உடனே ஷேர் மார்க்கெட் இருக்கிற அந்த பேஜ் பார்க்குறவங்கள கவனிச்சிருக்கீங்களா? பார்க்கும்போதே இவனுக்கு பெருமூச்சு வாங்கும். அவன் ஒரு நாள் நிம்மதியாக பேப்பர் படிக்கவே மாட்டான். காரணம், அவன் கவனமெல்லாம் ஏறுதா இறங்குதா, இது ஏறுதா இறங்குதா, அவனுக்கு எப்படியா சந்தோஷம் வரும் அப்படின்னு ரொம்ப கடுமையாக பேசியிருக்காங்க. ஒரு அறக்கட்டளையை வச்சு உங்களால் ஒழுங்காக நடத்த முடியுமா? மொட்டை பெட்டிஷன் போடுறான்றாங்க. இப்போ அறக்கட்டளையிலேயே வாழ்கிற ஒருத்தர் சுஜித் குமார் வாங்க.
மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தை. செறிந்த கருத்துக்களோடு பேச வருகிறார் திரு சுஜித்குமார் அடுத்த வாரம்.
அறக்கட்டளை எப்பா, நீங்கள் நான் இந்த பக்கம் உட்கார்ந்துருக்குன்றது மனசாட்சி வச்சு தான் நீங்கள் சொல்லியிருக்கணும்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
பத்து பேருக்கு உதவி செஞ்சாலே மொட்டை கடதாசி போடுவாங்களாம். நாலாயிரத்தி இரநூறு குழந்தைங்க படிக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த மொட்டை கடதாசியும் வரல.
ம், நன்றி கடிதாசி தான் வந்திருக்கு.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.